வெளிநாட்டு மோகத்தில் வெளிநாட்டு நாய்களை வாங்கி வீட்டு நாய்களாக நாம் வளர்க்கத் தொடங்கியதால் வீட்டு நாய்களாக இருந்த நாட்டு நாய்கள் தெரு நாய்களாக மாறிவிட்டதாக கூறிய சீமான், உணவின்றி ஆடு மாடுகள் மனிதர்களை கடிக்கும் தெரு நாய்களை கண்காணித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்.
இல்லை இல்லை அது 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 வந்து இப்போ அண்ணன் சொல்றது வந்து நம்ம கழுதைன்னா ஒரு இழிபிறப்பு மாதிரி இருக்குது. கழுதையிலே அழிஞ்சிருச்சு, வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருச்சு, சிட்டுக்குருவி அழிஞ்சிருச்சு. நம்ம எந்த அழிவையும் கவலைப்படலை. சகமனித சாவியை சகித்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம். நாய்களை முற்றிலும் முழுதான் ஒழிக்கிறது என்ன பேராபத்துக்குன்னா எலிகள் பெருகும், அப்போ பிளேக் நோய் வரும். இப்போ இந்த நோய் அதிகரிக்குதுன்னா அந்த நோய் வரும். எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும். அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அது பண்ணணும். அதுக்காக நீங்கள் என்னன்னா தெருநாயின்னு நீங்கள் சொல்றீங்க, அதுதான் நம்ம வீட்டு நாய், அதுதான் நாட்டு நாய். நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோடனே நம்மால் ரோட்டுக்கு வந்துட்டான், அவன் தெருநாயாயிட்டான். அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி. அவன் இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசல்ல கிடப்பான், பாதுகாப்பாக இருப்பான், ஆடு மாடு மேய்க்க வருவான், வேட்டைக்கு போவான், எல்லாம் செய்வான். இவனுக்கு தனியாக பிஸ்கட், அந்த உணவு தனி, அவனுக்கு தனி மருத்துவம், அவனுக்கு தனி. அவர் குளிரூட்டப்பட்ட அறையில தான் இருப்பார். அவர் ஒரு க ஒரு குட்டி, ஒரு நாய்க்குட்டி இருபத்தஞ்சி இருபதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கு. இது ஒரு பெரிய சந்தை. அதனால என் நாயை தெருவில் போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டான். அதனால அது வீட்டு நாயா அது தெருநாயமா இருக்கு. புரியுதா? அதான் நாய், நம்ம நாய். அதை அது உரிய பராமரிப்பு இல்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு. இங்கே போவோர் வருவோர்கள்லாம் அது கொஞ்சம் கறியை வாங்கி போட்டு பழக்கி விட்டோம்னா அதை ஒரு இந்த நாய் பராமரிப்பு ஒரு பெருமைக்கா அது என்ன செய்யுது, அதை சாப்பிட்டு பழகிடுது. பழகணும்னு இந்த சுவையில் வந்து அங்கே திருப்பூரில் காங்கேயத்தில் பல ஆடு மாடுகளை கடிச்சிருச்சு, இங்கே பெரம்பலூரில் கடிச்சிருச்சு. அதனால விவசாயிகள் பாதிப்பு. அதுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்து பேசணும். அது அரசு அது பொறுப்பாக எடுத்து அணுகணும். அதுக்காக நாயை முற்றுமுழுதாக ஒழிச்சிருதுங்கிறது, ஏழ்மையை ஒழிக்கணும்லாம் ஏழைகளையெல்லாம் கொன்றணுங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. புரியுதா? குடிசையெல்லாம் வீடுனா குடிசையெல்லாம் தீ வச்சு கொளுத்திடுறதுடான்னு வரக்கூடாது. அது ஒரு சரி பண்ணும், அதை சரி பண்ணும். அவர் பேசுறதுல எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. அவர் புவி வெப்பமாகுதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்ங்கிறப்பல. அவர் ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு, ஒரு வல்லாதிக்கத்தின் அதிபர், அவர் செய்கிறாரு. அதை அவர் அவர் நாட்டுன்னு பாக்குறாரு. நம்ம அவங்கள சார்ந்து நம்ம வர்த்தகத்துல நிறைய இந்த உலகம் சந்தைமயமாக்கப்பட்டதுல பிற நாடுகளை சார்ந்து சார்ந்து இருந்ததுல நம்ம பாதிக்கப்படுறோம். இப்ப பின்னலாடை நீங்க ஒரு நெசவுல மட்டும் பாக்குறீங்க, இது ஒவ்வொரு துறையா பாதிக்கப்படும். மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நம்ம சந்திப்போம். அது எனக்கு பெரிய அச்சம் இருக்குது. ஏன்னா பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்தது இங்கே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் நமக்கு. அவ்வளோ பெரிய பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா அது ஒரு சின்ன மாநில அளவே உள்ள நாடுகள் இலங்கை, பங்களாதேஷ்லாம். நம்ம இருபத்தொம்போது நாடு, நம்ம பெரிய ஒரு துணைக்கண்டம். அப்படிலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம்.
இவங்க தானே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இதே ட்ரம்பை கூட்டிட்டு வந்து ஏழு வகையா மாட்டுக்கறியை வறுத்து பொரிச்சு வச்சதுல மக மகான்கள்லாம் நம்ம ஆளுங்க தானே. அதெல்லாம் பேசணும், அவங்க தானே போய் பேசணும். எனக்கிட்ட கேட்டு என்ன பண்றது? என்னை அந்த நாட்டுக்குள்ள நுழையவே விட மாட்டான், தடை பண்ணி வச்சிருக்கான். நான் பேசுனால.